என் அன்பான இனிய உறவுகளே, பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் செம்ம காண்டாயிராரு. தான் பிள்ளையோட வெளியில் போயிட்டு வரோம்லேன்னு கோமதி சொல்லிடுறாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணுறாரு, செம்ம இதில் வா நீ வா, யாருமே வாயை திறக்க முடியாத அளவுக்கு நான் உனக்கு ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. வந்துட்டு பார்த்தா ஆட்டோவில் மைக்கு கட்டி வச்சிருக்கிறாங்க. வா இதில் ஏறி உட்காரு அப்படிங்கிறாங்க. என்னங்க என்ன நீ பேசாமல் இரு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார ஏறி உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சுட்டு வண்டியை ஓட்டி வலம் வர வைக்கிறாருங்க. அந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அரசிக்கு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி என் பொண்ணு என் வீட்டில் தான் இருக்குது, எந்த தப்பும் தடம் பண்ணலை, இந்த மாதிரி எல்லா பொண்களுக்குமே ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருக்கும், அது இதுன்னு அவங்களுக்கு நடந்ததை ஒரு ஓரலாக எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. இனிமேல் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் இதிலே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சும்மா சும்மா என் வீட்டு ஆளுகளை பற்றி கேட்க வேணாம். எல்லாரும் முதுகுலையும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் திரும்பி பாருங்கள் உங்கள் வீட்டு கண்ணாடியில், அதுவே உங்களுக்கு தெரியாது. அடுத்தவங்களை வந்து இப்படி சொரிஞ்சு பார்க்காதீங்க. எல்லாரும் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க, அந்த கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு நம்ம மேலும் மேலும் கொடுக்கலாமா கஷ்டத்தை அப்படின்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனிமேல் என் பிள்ளையவோ என் பொண்டாட்டியவோ என்னையவோ யாரும் பேச வேணான்னு நான் இதோட கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதனால தான் ஊர் மக்களே உங்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. எல்லாருக்கும் சொல்லிட்டேன், என் பொண்ணு என் அப்பா அம்மா கௌரவத்தை காப்பாற்றணுங்கிறக்காக தான் அவன் கூட்டிகிட்டு போயிட்டானே அப்படிங்கிறக்காக தனக்கு தானே தாலி கட்டிட்டா. இனிமேல் அந்த குடும்பத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. என் பிள்ளை இனிமேல் வேலைக்கு போவா, நல்லா இருப்பா, மாப்பிள்ளைன்னு என் பிள்ளைய புரிஞ்சுக்கிட்டு யாரோ ஒருத்தன் வந்தானா நான் கட்டி கொடுப்பேன், மற்றபடி அந்த வீட்டு பயலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை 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 அப்படின்னு சொல்லிட்டு போன அதில் வச்சிடறாங்களா, மைக்கில் சொல்லிடுறாரா. எல்லாரும் கேட்டுறாங்க, ஓ அப்படியா, ஒருத்தவங்க ஐயோ பாவம் அப்படிங்கிறாங்க, ஒருத்தவங்க எல்லா விரலும் ஒன்றா இருக்காது இல்லையா, இவ என்ன பண்ணாலோ அப்படி இப்படின்னு ஏத்த இறக்கமாக பேசுகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.